Gudiyatham புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள கழிவுநீர் கால்வாய் தூர்வாரும் பணியினை நகர்மன்ற தலைவர், ஆணையாளர் பார்வையிட்டனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள கழிவுநீர் கால்வாய் தூர்வாரும் பணியினை நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், நகராட்சி ஆணையாளர் மங்கையர்கரசன் ஆகியோர் பணிகளை தொடங்கி வைத்து பார்வையிட்டனர். மேலும் அதனை சுற்றியுள்ள கழிவுநீர் கால்வாய்களை தூர்வாரும் பணி தொடர்ந்து முழுமையாக தூர்வார வேண்டி அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் பகுதியில் உள்ள சுத்திகரிப்பு குடிநீர் நிலையம் பழுதாகி உள்ளதால் குடிநீர் இன்றி பயணிகள் கடும் அவதிப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே மேற்படி குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை பார்வையிட்டு பழுதாகியுள்ள குடிநீர் நிலையத்தை சரி செய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்தார். இதில் சுகாதார அலுவலர் முக்மத் அலி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.